திரு விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
அவமானம் தான். ஏன்னா நடிகர்களை நாடாள அனுமதிக்க கூடாது.
ஆனா நீங்க கூட்டணி அமைத்த இரண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் கூட்டணி அமைத்த அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள், அதே போல அதற்கு முன்னாடி இருந்த பொதுச் செயலாளர் இருந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் எல்லாருமே ஒரு நடிகராக இருந்து தானே அரசியலுக்கு வந்தாங்க.
பிழையானது தவறு.
அவர்களையும் மக்கள் தேர்ந்தெடுத்துட்டு தானே இருந்தாங்க.
ஆழமாக வேரூன்றி இருக்கிற ஒரு மண்ணில் ஒரு நடிகரினுடைய வருகையை நாட்டு மக்கள் கொண்டாடுவது, அவருக்கு வாக்களித்த அதிகாரத்தை ஒப்படைப்பது என்பதெல்லாம் மிக மிக அவமானகரமானது.
இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நீங்க எம்எல்ஏ ஆகும்போது திரு விஜய் அவர்கள் உங்களுடைய கூட்டணிக்கு ஆதரிச்சார்.
எங்களை ஆதரித்தது, அதை எங்களை ஆதரித்ததுன்னா தமிழ்நாட்டு மக்களை ஆதரித்தது.
மக்கள்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அவர் நடிகர் என்பதனால நம்ம நிராகரிக்கிற அளவுக்கு நம்ம ஒன்றும் இல்லை. ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் வரலாம். ஒரு படத்தில் தமிழிலிருந்து கர்நாடகம் கன்னடம் தோன்றியது என்று ஒரு மூத்த கலைஞர் கமல் சொன்னால் கர்நாடகத்தில் அந்த படத்தை.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு thaniyarasu அவர்கள். வணக்கம்.
வணக்கம். மாற்றுக்குரலுக்கு ஆளாவது வணக்கம்.
நான் இரண்டு நாளைக்கு முன்னாடி அதிமுகவை சார்ந்த முன்னாள் அமைச்சர் வைகை செல்வனை விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் சந்திச்சாங்க. அதுக்கப்புறமா வைகை செல்வன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல சில அதிருப்திகளை என்கிட்ட சொன்னார் திருமாவளவன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது, திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் இப்ப திமுகல அதிகமான சீட்டு கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளுமே வந்து அதிகமான சீட்டு கேட்போங்கும் போது இப்ப இவர்களுடைய நெருக்கடிகள் திமுகவுக்கு இல்லை, நம்ம இவங்களை இருக்கிறதை விட பாமக போன்ற கட்சிகளை உள்ள இழுத்துட்டு இவங்களை நம்ம விட்டுறலாங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையோடையும் அதிமுக பக்கம் இவர்களுடைய பார்வை இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்லாம் போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இதை அதிமுக இந்த கூட்டணிகளை ஒருங்கிணைச்சு பாஜகவை கலட்டி விட்டுட்டு விசிக, மதிமுக, இன்னும் சில கட்சிகளையும் குறிப்பா விஜய் போன்றவர்களையும் உள்ள இணைத்து கொண்டு தேர்தலை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான ஒரு பேச்செல்லாம் அடிபடும் போது அந்த ஒரு கொஸ்டினா தான் அதை உங்கள்கிட்ட கேட்டேன், அதை கூட்டணி உடையுமா அப்படின்ட்டு.
இல்லை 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 நல்ல கேள்விதான். அதில் என்னன்னா, விஜய் நான் தான் முதலமைச்சர்கிறார்.
ம்
அப்போ எடப்பாடி நான் தான் முதலமைச்சர்னா அது அவ்வளோ இலகுவாக அந்த கூட்டணி உறுதி செய்ய உறுதியாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி பகைத்து கொண்டு அதன் விருப்பத்திற்கு மாறாக எடப்பாடியால் தலைமையேற்று ஒரு கூட்டணியை அமைப்பது என்பதும் சாத்தியம் இல்லாதது.
ம்
அப்படியே நீங்கள் நம்ம விரும்புகிற மாதிரி விஜய் தனித்திருந்து விஜய் தனித்திருந்து பாஜக அதிமுக இந்த இரண்டோடு நீங்கள் சொல்கிற மாதிரி மதிமுக, விசிகே இவங்கெல்லாம் போய் இணைந்து பணியாற்ற முடியாதுல்ல.
ம்.
அந்த நெருக்கடி அவங்களுக்கு இருக்கு. அப்போ ஒன்று பாஜக அதிமுக உறவு இருக்கிற பொழுது விசிகே அதில் பயணிக்க முடியாது. திருமாவே அதை சொல்லிட்டார், மதவாத கட்சியோடு பாஜக இருக்கிற கட்சியோடு நான் சேர மாட்டேன்ட்டார். விஜய் அதிமுக கூட்டணி பாஜக வெளியேறி பிறகு இவரெல்லாம் வருவாங்கன்னா வருவாங்க தான்.
ம்.
விஜய் முதலமைச்சர் என்கின்ற அந்த முழக்கத்திலிருந்து விஜய் பின்வாங்கி கொண்டு எடப்பாடியை முதலமைச்சராக்குவதற்கு விஜய் முன் வந்தால் நீங்க சொல்ற இந்த கூட்டணி வலிமையாயிரும். வலிமையான கூட்டணி தான் அது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டணிக்கு சவாலானது தான். அப்படி போனால் பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களோட அவங்களோட இணைந்து இணையுமா இணையுமானா இணையும் தான்.
ம்.
இணைந்தாலும் கூட பெரிய அளவில் மற்ற எல்லா பகுதிகளிலையும் அது பெரிய அளவில் செல்வாக்கு பெற முடியுமா? ஆனால் நெருக்கடி தான். ஆனால் அந்த சூழல் வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா விஜய் பொறுத்த வரைக்கும் நான் தான் முதலமைச்சர் இருக்கிறார். அப்போ எடப்பாடியால் விஜயோட இணைந்து செயல்பட முடியாது. கூட்டணி கட்சிங்கிறதையும் கூட்டணி ஆட்சிங்கிறத எடப்பாடி ஏற்றுக்கிட்டா விஜய் கட்டாயமாக உறுதியாக அப்போ கூட வாய்ப்பு இல்லை. கூட்டணி கட்சினா நான் ரெண்டரை வருஷம் எடப்பாடி, ரெண்டரை வருஷம் விஜய்னா கூட ஒத்துக்குவாங்க.
ம்.
இதெல்லாம் இந்த இந்த முழக்கமெல்லாம் நான் ஏற்கனவே முந்தைய நம்ம இதில் சொல்லும்போது சுற்றுல சொல்ல மாதிரி இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீ ரெண்டரை வருஷம் நான் ரெண்டரை வருஷம்லாம் சொன்னால் மக்கள் அப்படிப்பட்ட ஒரு பலகீனமான அணிக்கு வாக்களிக்க மாட்டாங்க. ஆகவே இந்த இந்த வந்து இந்த சந்தேகமான இந்த கேள்வி தமிழ்நாட்டு அரசியலில் வாய்ப்பே இல்லை.
திரு விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, விஜய் தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒரு பெரிய நமக்கு ஒரு பெரிய சுமை தான் அது, அவமானம் தான் அது.
ம்.
ஏன்னா நடிகர்களை நாடாள அனுமதிக்கக்கூடாது. தன்னுடைய வாழ்நாளெல்லாம் நடிப்பில் முழு கவனம் செலுத்துவது, வருமானம் பொருளீட்டுவதிலேயே குறிக்கோளாக இருக்கிற ஒரு ஒரு நபர் நாட்டின் தமிழ்நாட்டின் ஆளுகிற தலைமை அமைச்சராக முதலமைச்சராக பொறுப்பேற்று நான் இந்த நாட்டை காப்பாற்ற போகிறேன் என்பதையெல்லாம் அது வந்து பிழையானது தான்.
ஆனா நீங்க கூட்டணி அமைத்த இரண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் கூட்டணி அமைத்த அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள், அதே போல அதற்கு முன்னாடி இருந்த பொதுச் செயலாளர் இருந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் எல்லாருமே ஒரு நடிகராக இருந்து தானே அரசியலுக்கு வந்தாங்க. அவர்களையும் மக்கள் தேர்ந்தெடுத்துட்டு தானே இருந்தாங்க.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவங்க நடிகர்களை மக்கள் அங்கீகரிக்கிறார்கள், ஆதரிக்கிறார்கள். ஏற்கனவே நான் கூட்டணியில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதன் நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்களெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பேரறிஞர் அண்ணாவோடு, இன்னும் சொல்ல போனால் தந்தை பெரியாரோடு களம் கரம் பற்றி அரசியல் தொண்டாற்றி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு தனி கட்சியை துவக்கி பல பொறுப்புகளை வகித்து கொள்கை சித்தாந்தத்தின் வழி நின்று வாழ்ந்த நடிகர்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா.
ம்.
அப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்கனவே கொள்கை பரப்பு செயலாளராக, ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக, ஏற்கனவே பல்வேறு பொறுப்புகளிலிருந்து கடமையாற்றி புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் புரட்சி தலைவருடைய மறைவுக்கு பிறகு பொறுப்புக்கு வருகிறது பயிற்சி இருக்குது. அப்போ அவங்களுடைய பார்வை இருக்குது. இவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னா அது அண்ணாவின் வழி நின்று இயக்கத்தை வழிநடத்துகிற பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள்ங்கிறதுனால நம்ம அந்த பார்வையில் சமரசம் இருந்துச்சு.
ம்
விஜய்க்கு அப்படி எந்த அவர் எந்த கொள்கையை அல்ல சித்தாந்தத்தை பற்றி நின்றிருக்கிறார், ஆதரிக்கிறார், அதன் வழி நடந்தார்னா எந்த தடயமும் இல்லை. உலகத்திலேயே தமிழ்நாட்டில் வாழுகிற ஒரு மனிதன் எந்த அரசியல் சார்பையும் வெளிப்படுத்தாத ஒருவர் நடிகர் விஜய். கட்சியை துவக்குகிறார், அந்த கட்சிக்குமே என்ன கொள்கைன்னு இது வரைக்கும் சொல்லலை.
ம்
துவக்கப்பட்ட கட்சி ஆட்சிக்கு வரும், மக்களெல்லாம் வாக்களிங்கன்னு சொல்லுகிறார் அல்லவா, அதற்கு ஆறரை கோடி ஏழு கோடி வாக்காளர்கள் வாக்களிப்பார்கள் என்றும் சில பேர் அதை நம்பி ஆதரிப்பதும் என்பதுதான் பெரிய பெரிய அவமானம். ஏன்னா தமிழ்நாட்டு ஒரு சித்தாந்த அரசியல், ஒரு தத்துவ அரசியல் இங்கு ஆழமாக வேரூன்றி இருக்கிற ஒரு மண்ணில் ஒரு நடிகரினுடைய வருகையை நாட்டு மக்கள் கொண்டாடுவது, அவருக்கு வாக்களித்த அதிகாரத்தை ஒப்படைப்பது என்பதெல்லாம் மிக மிக அவமானகரமானது.
கடந்த காலங்களில் திரு விஜய் அவர்களுடைய அந்த மூமெண்ட் பார்த்தோம் அப்படின்னா, திரு மோடி அவர்கள் ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாது அப்படிங்கும்போது நிறைய நடிகர்கள் வந்து அன்னைக்கு மோடியின் பக்கம் நின்று ட்விட்டர்லாம் போடும்போது திரு விஜய் அவர்கள் அன்னைக்கு பத்திரிகையாளரை சந்திச்சு நோக்கம் நல்லா இருந்தாலும் கூட மக்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நடிகர் சங்கம் ஆர்ப்பாட்டம் பண்ண அந்த நாளில் அவர் வந்து மெரினால வந்து மக்களோட மக்களா இருந்து அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டார். அதுக்கப்புறமா துப்பாக்கி சூடு, தூ தூத்துக்குடி துப்பாக்கி சூடா இருக்கட்டும், அதே போல அனிதாவுடைய விஷயமா இருக்கட்டும், இப்படி நீங்க எதெல்லாம் எதிர்த்து போராடினீங்களோ அது பக்கமே அவரும் வந்து கடந்த கால அரசியல் விஜயும் நின்றுருக்கார். அப்படிங்கும்போது இப்போ விஜய் வந்து உங்களுடைய பார்வையில நீங்க இதுக்கு முன்னாடி துப்பாக்கி சூடா இருக்கட்டும், அனிதாவுடைய மேட்டரா இருக்கட்டும், இது எல்லாமே நீங்க அந்த அநீதிக்கு எதிராக போராடினீங்க. விஜய் அவர்களும் அதற்காக குரல் கொடுத்திருக்காரு. அப்படிங்கும்போது அவருடைய ஸ்டாண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருடத்துக்கு முன்னாடியே கொடுத்திருக்காரு. குறிப்பா சொல்ல போனால் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நீங்க எம்எல்ஏ ஆகும்போது திரு விஜய் அவர்கள் உங்களுடைய கூட்டணிக்கு ஆதரிச்சாரு.
அத்தனை போராட்டத்திலும் விஜயின் கருத்தும் விஜயின் குரலும் எங்களை ஆதரித்தது. அதை எங்களை ஆதரித்ததுன்னா தமிழ்நாட்டு மக்களை ஆதரித்தது.
மக்கள்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ம்
ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான போராட்டங்கள் இல்லை. பாரதிய ஆனால் ஜல்லிக்கட்டுங்கிறது அது காங்கிரஸ், அப்புறம் நீங்கள் நீதிமன்ற உத்தரவு, அதை ஒட்டி நடந்த போராட்டங்கள். அது தன்னா தன்னெழுச்சியாக மக்களின் பெரும் போராட்டத்தில் ஒரு நடிகர் வந்து அந்த போராட்டத்தில் தன் ஆதரவை தருவது என்பது அது பெரிய அவருக்கு சேதம் இல்லை.
ம்
ஒன்று. இரண்டாவதாக, அவர் ஏற்கனவே துப்பாக்கி பெரும் மக்கள் போராட்டத்தில் யாருமே அதை ஆதரிக்காத ஸ்டெர்லைட் போராட்டத்தில் நடந்த சம்பவத்தில் விஜய் மக்கள் பக்கம் நிற்கிறாரா, மகிழ்ச்சி, வரவேற்கிறோம். அனிதா, நானும் நம்ம பாஜக சட்டமன்ற உறுப்பினர் தமிமுன் அன்சாரியினுடைய சட்டமன்ற விடுதியில் வந்து தான் அனிதா நீட்டுக்கு எதிராக கை ரத்த கையெழுத்து இயக்கத்தை நடத்துகிற முதல் எங்களை தான் வந்து சந்திக்கிறாங்க.
தமிமுன் சார்.
நானும் அன்சாரியும் தான் அவர்கள் அரசு சட்டமன்றத்தினுடைய கவனம் தீர்த்து ஈர்க்கிறோம், அந்த போராட்டத்தை விரிவுபடுத்துகிறோம்.
ம்
அப்போ அந்த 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 குழந்தை வந்து மருத்துவ மாணவி இறக்குறாங்க. அந்த அதுலேயும் தமிழ்நாடு முழுக்க அனிதாவின் பக்கம் நின்ற பொழுது விஜயும் நிற்கிறார். நீங்கள் சொல்றதெல்லாம் சரிதான்.
நிக்கிறார்.
பாரதிய ஜனதாவினுடைய முடிவு அப்படின்னா நீங்கள் நீட்டு, அது கோ நீதிமன்றம் தொடர்புடைய ஒரு ஒரு உத்தரவின் அடிப்படையில் அது அமுல்படுத்தப்படுகிறது. ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, அது விலங்கு வளவ நல நலவாரியம் கொண்டு வந்து அது ஒரு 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 சர்ச்சைக்குரியதில் மக்கள் போராட்டத்தில் வந்து நிற்கிறது வேற. பாரதிய ஜனதா கட்சி நடத்துகிற, அதாவது அது கொண்டு வருகிற சட்டம் அல்லது திட்டம், அதன் மூலமாக பாதிக்கப்படுகிற மக்களின் பக்கம் நின்று குரல் கொடுப்பது என்பதை விட அவர் மக்கள் இயக்கமாக திரட்டி போராடி அவர் ஒரு ஸ்டார், ஒரு ஹீரோவா வந்திருக்காரான்னா வரல அப்படிங்கிறதா நம்மளுடைய குற்றச்சாட்டு. அவன் ஒரு நடிகரை போல ஒரு திரைப்படத்தில் வந்து தோன்றுவதை போல இப்போ கூட நீங்கள் பரந்தூருக்கு போனார்.
ம்.
பரந்தூருக்கு போய் அந்த ஒரே ஒரு போன அந்த நேரத்தை தவிர தொடர் நடவடிக்கைகள் இதுவரை ஈடுபட்டிருக்காரா? இல்லவே இல்லை. இப்போ பரந்தூரில் ஏதாவது அந்த விமான நடவடிக்கைகள் விரிவாக்கத்திற்கான நில எடுப்புக்கான நடவடிக்கைகள் எதுவும் கைவிடப்படலை.
ம்.
ஆனால் அந்த மக்கள்கிட்ட போய் ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டார். நம்ம எல்லாரும் தான் போனோம், thaniyarasu தான் அந்த ஆதரிக்கிறோம் நம்ம. ஆனால் அந்த அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதுல தமிழக வெற்றி கழகம் இது வரைக்கும் எந்த முடிவும் எடுக்கல. அப்போ விஜய் மக்களை திரட்டி போராட்டங்களை நடத்துவதன் மூலமாக மக்கள் விரோத திட்டங்களை சட்டங்களை கொண்டு வருபவர்களை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு ஆற்றலை பெற்றிருந்தால் நாம் விரும்புகிற விஜயினுடைய அந்த நடவடிக்கைகளையும் விஜயினுடைய அரசியலையும் நம்ம வரவேற்கலாம்.
ம்.
அவர் நடிகர் என்பதனால நம்ம நிராகரிக்கிற அளவுக்கு நம்ம ஒன்றும் இல்லை. ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் வரலாம். ஒரு கருத்தியல் இப்போ நீங்கள் பிரகாஷ்ராஜ் பேசுகிற அளவுக்கு விஜய் ஏன் பேச மாட்டேறாரு? இப்போ பிரகாஷ்ராஜ் மக்களுக்கு எதிராக பேசுகிறாரா?
ம்.
மக்கள் பேராதரவோடு, இதுக்கு அவர் வேறு மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் ஒரு மிகச்சிறந்த திரைப்பட கலைஞனாக நடிகனாக இருக்கிற பிரகாஷ்ராஜாடா அவருடைய கருத்தும் தத்துவமும் தமிழ்நாட்டு மக்களின் நூறு கோடி, அதாவது நூறு விழுக்காடு மக்களின் கருத்தாக பிரதிபலிக்கிற நடிகர் பிரகாஷுக்கு இருக்கிற ஒரு ஒரு உறுதி, ஒரு தைரியம், துணிச்சல் ஏன் விஜய்க்கு வரலங்கிறதா.
இல்ல. ம்.
இதுக்கு பிரகாஷ்ராஜ் ஒரு இண்டிவிஜுவல், இவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக போகிறேன்னு சொல்லவர் தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுக்க மறுக்கிறதுனால நம்ம அந்த சந்தேகத்தின் பேரில் தான் நம்ம அவரை விமர்சிக்கிறோம். ஏற்கனவே நடிகர்கள் நாடாண்டு தமிழ்நாட்டில் தமிழ் இனம் அழிந்து மொழி இழந்து இழந்து ஈழத்தில் நம்முடைய வெற்றி தடுக்கப்பட்டு கடுமையான நெருக்கடிக்கு அங்கே அந்த அந்த போராட்ட இயக்கமே சிதைந்து போய் தலைவர் பிரபாகரனே படுகொலை செய்யப்பட்டுகிற அளவுக்கு கடுமையான நெருக்கடிக்கெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த அரசியல் கூர்மையற்ற நிலை தான் இது. குறிப்பாக நடிகர்கள் நாடாண்ட அல்லது நடிகர்கள் நாடகம் இதெல்லாம் வந்து உங்கள் ஏன்னா நீங்கள் இங்கே ஒரு ஒரு படத்தில் தமிழிலிருந்து கர்நாடகம் கன்னடம் தோன்றியது என்று ஒரு மூத்த கலைஞர் கமல் சொன்னால் கர்நாடகத்தில் அந்த படத்தை தக்லைக்கு ஓட முடியாதுன்னு சொன்னால் உச்ச நீதிமன்றமே அதை திரையிடுவதற்கு இது எந்த தடையும் இல்லை, திரையிடப்படுவதற்கு என்ன சிக்கல் திரையிடுங்கன்னு சொன்னாலும் கூட இன்றைக்கி வரைக்கும் அங்கே அந்த படத்தை திரையிட முடியாத அளவுக்கு கர்நாடகாவில் இருக்கிற மொழி உணர்வு, இன உணர்வு, அரசியல் உணர்வு தமிழ்நாட்டில் இல்லவே இல்லை.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் இங்கு இன உணர்வுக்காகவும் மொழி உணர்வுக்காகவும் மொழிப்போருக்காகவும் நூற்றுக்கணக்கான பேர் நம்ம உயிரையே தந்திருக்கிற மாநிலம் தான் இது. அப்படி இன உணர்வு இல்லாத, மொழி உணர்வு இல்லாத அரசியல் அனாதையாக கிடக்கிற தமிழ்நாட்டில் நாம் வந்து இன்னும் கூடுதலாக எச்சரிக்கையாக இருக்கணும். ஆகவே விஜய் மாதிரி ஒரு மென்மையான அரசியல் பற்றற்று இருக்கிற ஒரு நடிகனால் வெறும் முதலமைச்சர் கனவை நம்பி முதலமைச்சர் கனவில் நேராக செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலிருந்து, அதாவது பனையூரிலிருந்து, சாலிகிராமத்திலிருந்து, கோடம்பாக்கத்திலிருந்து, ஷூட்டிங் ஸ்பாட் திரைப்பட படக்காட்சி மையத்திலிருந்து, ஸ்டுடியோவிலிருந்து நேராக நீங்கள் செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு வந்து முதலமைச்சர் அரியணையில் அமர வேண்டும் என்கின்ற அந்த ஆசை இருக்குல்ல, பிழையானது, அது தவறானது, தமிழ்நாட்டு மக்களுக்கு அவமானகரமானது என்பதனால் தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். ஏற்கனவே நீங்கள் சொன்னதைப் போல நாங்கள் போராடிய எல்லா போராட்ட களத்திற்கும் விஜய் ஆதரித்திருக்கிறார், மகிழ்ச்சி வரவேற்கிறோம். அந்த கருத்துக்கு முனைந்து களத்தில் நின்று முதல் போராளியாக போராட்டங்களை முன்னெடுக்கிறவராக அவர் எப்பொழுதாவது மாறி இருக்கிறாரா? இதுவரைக்கும் மாறல.
ம்.
மக்கள் க போராடுவாங்க, மக்கள் போராட்டத்தை திரட்டி மக்களை திரட்டி போராட்டத்தினுடைய உச்சத்தில் வந்து ஒரு மனிதன் நின்று தோன்றுவது ஆதரிப்பது என்பது வேறு. மக்களை திரட்டுகிற ஆற்றலை அல்லது அதனுடைய வலிமையை, அதில் இருக்கிற சிக்கல்கள், நெருக்கடிகள், அதனால் ஏற்படுகிற சேதத்தை எல்லாம் விஜய் உணர உணரவே இல்லை இது வரைக்கும். நீங்கள் ஈழத்தமிழருக்காக கூட வந்து ஆதரிச்சார், மகிழ்ச்சி தான், வரவேற்கிறோம்.
ம்.
ஆனால் அந்த அந்த போராட்டத்தையே இவர்கள் உருவாக்கணும், போராட்ட களத்தையே உருவாக்கக்கூடிய ஒருவர் தான் தலைவனாக வர முடியும். இப்போ நாங்கள்லாம் போராட்ட களத்தை உருவாக்கி கோரிக்கைகளை வென்றெடுக்கிற நாங்களே ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு நாங்கள் எவ்வளோ நெருக்கடிகளை சந்திக்கிறோம்.
ம்.
ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கு தமிழ்நாட்டில் நாங்கள் எங்களுடைய நாங்களோ எங்களுடைய இயக்கத்தை சார்ந்தவர்களோ வழக்குகளும் சிறையும் பொருளாதார இழப்பு கடுமையான சோதனைகளுக்கு மேலே தான் நாங்கள் இந்த அரசியல் செய்ய முடியுது.
ஆமா.
ஆனால் நீங்கள் சட்டையே கசங்காமல், உடம்பில் வேர்வை வராமல், ஒரு பைசா செலவு செய்யாமல் ஒரு சாதாரண நடிகை நாட்டு மக்களை திரையில் ஏமாற்றுவதைப் போல நீங்கள் எப்படி நாட்டு மக்களுடைய யதார்த்த கல அரசியலையும் மக்களை ஏமாற்றி நேராக அதிகாரத்துக்கு முதலமைச்சர் பொறுப்புக்கு வருவது என்பதைத்தான் நாங்கள் அதை தவறு என்கின்றோம், பிழை என்கின்றோம். ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் நடிகர்களை நாடாள அனுமதிக்க கூடாது என்று தொடர்ந்து நான் என் ஆர்வ தமிழ் சமூகத்துக்கு அறைகோல் விடுக்கிறோம். இதில் சாதி மதங்களை கடந்து ஒரு தத்துவ அரசியலை இந்த மண்ணில் நிறுவி தமிழ்நாடு இந்தியாவிற்கு முன்மாதிரி மாநிலமாக இருக்கிறோம். நம்ம இங்கே இங்கே சாதி சண்டை கிடையாது, மத சண்டை இல்லை, பிற்போக்கு அரசியல் கிடையாது. ஒரு நவீன அரசியல் சமூகம் மிக வேகமாக வளர்ந்து வந்த மாநிலமாக, செழித்து வளர்ந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது.
ம்.
இது இந்தியாவிற்கு மட்டுமல்ல, உலகத்திற்கு வழிகாட்டுகிற மாநிலம் தமிழ்நாடு. பல நாடுகளிலிருந்து இங்கே வந்து குடியேறுகிறாங்க. பல நாடுகளிலிருந்து, இந்தியாவின் பல மாநிலங்களிலிருந்து கோடிக்கணக்கான பேர் குடியேறி இங்கு அமைதியான நல்வாழ்வை உறுதி செய்கிற, ஒரு அமைதி தவழுகிற, சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படுகிற, ஒரு அரசியல் சமூக சமத்துவம் இருக்கிற, சட்டத்தின் ஆட்சி நடக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். ஐரோப்பாவில் கூட கிடையாது. ஐரோ அமெரிக்காவில் கூட இன்றைக்கி கலவரத்தை பார்க்குறோம்.
ம்.
இங்கே மட்டும்தான் எந்த சூழ்நிலையிலையும் இங்கே கலவரமே இல்லாத சட்டத்தின்படி மக்கள் அமைதியாக வாழ்கிற ஒரு மண். ஆகவே இந்த அரசியல் உறுதி செய்யணும், இந்த இதை பாதுகாக்கணுங்கிறது தான் தனியரசுவை போல ஜனநாயக சக்திகள் நம்ம இந்த இந்த அரசியலை நம்ம பக்குவப்படுத்தி பாதுகாக்க வேண்டும் என்று விரும்புவதால் ஒரு நடிகன் புதிதாக வந்து நாடாளுகிறேன் என்று சொல்வதையும் அதற்கு தமிழ்நாட்டு மக்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஆதரவளித்து விடக்கூடாது என்பதனாலும் அவர் அவருடைய உறுதியான நிலைப்பாட்டை அறிவித்த பிறகு அதில் அவர் அவர் செயல்பட்டுவதை பார்த்திருந்து அதில் உண்மை இருக்குமானால் நம்முடைய கருத்தை மாற்றிக்கொள்ளலாம். அதுவரை விஜயை சந்தேகப்பட்டியலிலிருந்து நம்ம பார்க்கணும். அவரை அவ்வளவு இலகுவாக அதிகாரத்தை நுகர்வதற்கு நாம் அனுமதிக்க கூடாது. உறுதியாக மக்களுக்கு போராடுவரையானால் பிறகு பரிசீலித்து ஆதரிப்போம். அதுதான் தனியரசனுடைய பார்வை.